ஜோதி லேப்ஸ் இந்த நிறுவனத்தின் பங்கானது கொரோனாக்கு அப்புறம் தொடர்ந்து ஏறிக்கிட்டே போய் ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஐநூத்தி ஐம்பது ரூபாய் அப்படிங்கிற உச்ச விலையை அடையுது. அங்கிருந்து கொஞ்சம் இறங்குது, திரும்பவும் ஏறுது. செப்டம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல திரும்பவும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா ஐநூத்தி ஐம்பது ரூபாய்ங்கிற அந்த ஆல் டைம் ஹையை மறுபடியும் டச் பண்ணுது. அங்கிருந்து தொடர்ந்து இப்ப இறங்கி சில மாதங்கள்ல கிட்டத்தட்ட நாற்பது விழுக்காடு இறங்கி முன்னூத்தி ஐம்பது ரூபாய் முன்னூத்தி நாற்பது ரூபாய் பக்கத்துல ட்ரேட் ஆயிட்டு இருக்கு. இதற்கான காரணம் என்ன, இவங்களுடைய வணிகம் என்ன, எங்கிருந்து லாபம் வருகிறது, இவங்களுடைய இன்ட்ரின்சிக் வேல்யூ கால்குலேஷன் என்ன, அனைத்தையும் இந்த காணொலியில பார்க்க போறோம். வணக்கம், இது Abi's Channel. இந்த காணொலியும் நம்மளுடைய இருபத்தி ஒன்பது ரூபாய் கட்டணம் கட்டி உறுப்பினராக இருக்கக்கூடிய மெம்பர்ஷிப்ல இருக்கக்கூடிய நண்பர்கள் கேட்டதற்கு இணங்கி போடப்பட்டதுதான். நீங்களும் அதுபோல் மெம்பர் ஆகணும் அப்படின்னு சொன்னா எப்படி இணையலாம் அப்படிங்கிறதுக்கான ஒரு சின்ன விளக்க காணொலி. இப்ப நம்மளுடைய காணொலிகள் தொடர்ந்து போறதுக்கு நீங்க ஊக்குவிக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்மளுடைய சேனல்ல மெம்பர்ஷிப் ஒன்று இருக்கு. ஜாயின் அப்படிங்கிற பட்டனை கிளிக் பண்ணி நீங்க சேர்ந்துக்கலாம். நம்மளுடைய சேனல்ல எந்த ஒரு காணொலிக்கு போனாலும் இந்த ஜாயின் அப்படிங்கிற பட்டன் இருக்கும். அந்த ஜாயின்ங்கிற பட்டனை கிளிக் பண்ணிட்டு ஜாயின் அப்படின்னு அங்க வரதுலேயே நீங்க கிளிக் பண்ணி அதுல சேர்ந்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னா மாதம் மாதம் இருபத்தி ஒன்பது ரூபாய் எடுப்பாங்க. எப்போ வேணாலும் கேன்சல் பண்ணிக்கலாம். இந்த ஜாயின் சேர முடியல, பல காரணங்கள் இருக்கு, கிரெடிட் கார்டு சரியில்லை, இல்லாட்டி யூபிஐ பேமெண்ட் ஏத்துக்க மாட்டேங்குதுன்னு நினைச்சீங்கன்னா எந்த ஒரு காணொலிக்கும் போய் மொபைலாக இருந்தால் நேரடியாகவே அந்த ஆப்ஷன் இருக்கும். ஒருவேளை லேப்டாப்பாக இருந்தால் இந்த மூணு புள்ளியை கிளிக் பண்ணீங்கன்னா thanks அப்படின்னு சொல்லி வரும். இந்த தேங்க்ஸ்ங்கிறத கிளிக் பண்ணீங்க அப்படின்னு சொன்னா எவ்வளோ அமௌண்ட் நம்மளுடைய ஒரே ஒரு டைம்ல அந்த அமௌண்ட் சார்ஜ் செய்யப்படும். நாற்பது ரூபாய் மினிமம் இந்தியாவை பொறுத்தவரை, நாட்டுக்கு நாடு மாறுபடும். எவ்வளோ வேணுமோ அவ்வளோக்கு நம்ம வந்துட்டு கூட்டிட்டு நீங்கள் ஒரு தடவையில் எவ்வளோ தரணும்னு நினைக்கிறீங்களோ தரலாம். சில நண்பர்கள் தந்தும் இருக்காங்க, அவங்களுக்கு மிக்க நன்றி. இந்த இரண்டு வகைகளில் நம்மளுடைய சேனல் நீங்கள் ஊக்குவிக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்கள் உங்களால் செய்ய முடியும். ஜோதி லெபார்டரிஸ் அப்படிங்கிற இந்த நிறுவனமானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணுல ராமச்சந்திரன், பி ராமச்சந்திரன் அப்படிங்கிறவர் கேரளாவில் ஒரு சிறு தொழிலாக தொடங்குவது. அதாவது எந்த அளவுக்கு சிறு தொழில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுல தொடங்கி ஓராண்டுல பார்த்தீங்கன்னா ஆறே ஆறு அந்த விற்பனையாளர்கள் வந்துட்டு நேரடியாக வீடு வீடாக போய் திருச்சூர்லையும் மலப்புரம் அந்த மாவட்டத்திலையும் கேரளாவில் வீடு வீடா வித்தது தான் அந்த உஜாலா. முதல் முதல்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுல தான் பேப்பர்லயே அட்வர்டைஸ்மெண்ட் கொடுக்குற அளவுக்கு இவங்க போறாங்க. ஏன்னா அது வரைக்கும் ஒரு குடிசை தொழில் போல் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல தான் அட்வர்டைஸ்மெண்ட் வந்து ரேடியோவில் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ஹோல்சேலர் டிஸ்ட்ரிபியூட்டர் அப்படிங்கிற ஒரு முறையான ஒரு பகிர்மான அந்த முறைக்கு அவங்க வந்துட்டு மாறுறாங்க. அதற்கப்புறம் கேரளாவிலேருந்து தமிழ்நாட்டுக்கும் வராங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி இரண்டுல தான் சென்னையில் ஃபேக்டரி போட்டு கம்பெனியாக வந்துட்டு உருவாக்குறாங்க. அந்த நேரங்களில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நாங்கள் உஜாலாவுக்கு மாறிட்டோம் அப்படிங்கிற விளம்பரம் மிக மிக வந்து பெயர் பெற்றதாக இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலுல பேக்வர்ட் இன்டகிரேஷன் பாண்டிச்சேரியில் ஒரு பிளான் போட்டு கொஞ்சம் பேக்வர்ட் இன்டகிரேஷன் ஓரளவுக்கு செய்ய தொடங்குறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழுல தான் உஜாலா அப்படிங்கிற அவங்களுடைய மெயின் பிராண்டை இந்தியா முழுக்க அறிமுகப்படுத்துறாங்க. உடனடியாக இரண்டாயிரத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அந்த உஜாலாங்கிற பிராண்டை மட்டும் இல்லாமல் மேக்ஸோ அப்படின்னு சொல்லக்கூடிய மஸ்கிட்டோ ரெப்பல்லண்ட், அந்த கொசுவத்தி இருக்குல்ல, அதை வந்துட்டு உருவாக்குறாங்க.
அதுக்கப்புறம் எக்ஸோ, இன்று கூட பயன்படுத்தி கொடுக்கக்கூடிய அந்த பாத்திரம் தேய்க்கக்கூடிய அந்த சோப்பு, அது வந்து எக்ஸோ அப்படின்னு சொல்லி கேரளாவில் உருவாக்குறாங்க. அப்புறம் கர்நாடகா, தமிழ்நாடு, ஆந்திர பிரதேஷ் விரிவாக்குறாங்க. இரண்டாயிரத்தி ஒண்ணுல மாயா என்று சொல்லக்கூடிய அந்த ஊதுபத்தியை உருவாக்குறாங்க ஒரு குறிப்பிட்ட மாநிலங்கள்ல மட்டும். இரண்டாயிரத்தி ஏழுல தான் பிஎஸ்சி என்எஸ்சி இரண்டிலுமே அவங்க வந்து பட்டியலிடப்படுறாங்க. இரண்டாயிரத்தி பதினொன்னுல தான் அவங்களுடைய முக்கியமான ஒரு ப்ராடக்டான ஹென்கல் இந்தியா அப்படிங்கிற நிறுவனத்துல ஒரு கண்ட்ரோலிங் ஸ்டேக், அது வந்துட்டு வெளிநாட்டு நிறுவனம், அதுல ஒரு கண்ட்ரோலிங் ஸ்டேக் வந்துட்டு இவங்க வாங்குறாங்க. இது ஒரு புதிய பாதையாக அமையுது. ஏன்னா உஜாலா அப்படிங்கிறது வெறும் அந்த லிக்விட் மட்டும் வச்சுட்டு இருந்தவங்க ஹென்கல் அப்படிங்கும்போது அடுத்த கட்டத்துக்கு நகர்றாங்க. இப்போ உங்களுடைய வணிகங்கள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாலு வகைகள்ல இருக்கிறது. ஒன்று ஃபேப்ரிக் கேர். ஃபேப்ரிக் கேர் நம்முடைய துணிகளை வந்துட்டு நம்ம முக்கி தண்ணியில நேரடியாக கையில வாஷ் பண்றதா இருக்கட்டும், அதை தாண்டி வாஷிங் மிஷின்ல போடும்போது விற்கக்கூடிய விடக்கூடிய லிக்விடு பவுடர், இதுல வந்துட்டு உஜாலாவும் இருக்கிறது, ஹென்கோமேட்டிக்கும் இருக்கிறது. அது இரண்டும் உங்களுடைய மேஜர் பிராண்டு. டிஷ் வாஷிங்ல பாத்தீங்க அப்படின்னு சொன்னா ரெண்டு மேஜர் பிராண்ட். ஒன்று எக்ஸோ, அந்த டப்பால வரக்கூடிய அந்த சோப்பு, பிரில் லிக்விட், இந்த இரண்டுமே வந்து இவங்க தான் தயாரிக்கிறாங்க. ஹவுஸ் ஹோல்டு இன்செக்டிசைட்ஸ் அப்படிங்கிறது இந்த கொசு மருந்து, அந்த கொசு வத்தியாக இருக்கட்டும், அதை தாண்டி நம்ம சொன்ன மாதிரி அந்த பேட்டு, அதை தாண்டி அந்த லிக்விட் லிக்விடேட்டர் அதுவும் தயாரிக்கிறாங்க. பர்சனல் கேர்ல தான் மார்கோ அப்படிங்கிற சோப் வருகிறது. அதை தாண்டி மார்கோல பாத்தீங்க அப்படின்னு சொன்னா இந்த ஃபேஸ் கிரீம் ஒன்றும் தயாரிச்சிருக்காங்க. அதுதான் அண்மையில இவங்க உருவாக்கினது. இவங்களுடைய வருமானமானது financial twenty two twenty three twenty ஃபோர்ல இரண்டாயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஏழு கோடி. மொத்தம் இரண்டு லட்சத்தி சாரி இருபத்தெட்டு லட்சம் அவுட்லெட்ஸ்ல இவங்களோடது கிடைக்கிறது. பன்னிரெண்டு லட்சம் அவுட்லெட் வந்து டைரக்டா இவங்களால வந்து கொடுக்கக்கூடிய அளவுல இருக்கு. இருபத்தி மூணு மேனுஃபேக்சரிங் பிளான்ஸ் வச்சிருக்காங்க. ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரம் சேனல் பார்ட்னர்ஸ், அந்த அளவுக்கு டிஸ்ட்ரிபியூஷன் நெட்வொர்க் வச்சிருக்காங்க. இவங்களுடைய பிரிவு வாரி வருமானம் பார்த்தோம்னா, அதாவது எந்தெந்த செக்மெண்ட்ஸ்லாம் வருமானம் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மெயினா ஃபேப்ரிக் கேர்ல பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா இரண்டு பிரிவுகளாக பிரிக்கிறாங்க. மெயின் வாஷ் அப்படிங்கிறது நம்ம துணியை துவைக்கிறதுக்காக பயன்படுத்தக்கூடிய அந்த பவுடரா இருக்கட்டும், இல்லாட்டி லிக்விடு, அதை தாண்டி டிட்டர்ஜென்ட் உள்ள வாஷிங் மிஷின்ல போடுறது, வாஷிங் மிஷின்ல விடக்கூடிய லிக்விட், இது எல்லாம் சேர்ந்து ஃபேப்ரிக் வாஷ்ல ஃபேப்ரிக் கேர்ல மெயின் வாஷ் அது முப்பத்தைந்து விழுக்காடு வருகிறது. போஸ்ட் வாஷ் அப்படிங்கிறதா நம்ம அந்த கம்ஃபர்ட் இது மாதிரியான அது முடிந்த பிறகு இருக்கிறது இல்லையா, அது மாதிரி அந்த லிக்விட்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா ஃபேப்ரிக் கேர்ல அது ஒரு பத்து விழுக்காடு. மொத்தமாக துணி துவைக்கக்கூடிய அந்த டிட்டர்ஜென்ட் அந்த வருமானம் தான் இவங்களுக்கு நாற்பத்தி ஐந்து. ஸோ உஜாலாவும் ஹென்கலும் இவங்களுக்கு நாற்பத்தைந்து விழுக்காட்டு வருமானத்தை கொண்டு வருது. அதற்கு அடுத்தபடியாக டிஷ் வாஷிங், அந்த எக்ஸோவா இருக்கட்டும் பிரில்லா இருக்கட்டும் முப்பத்தைந்து விழுக்காட்டை கொண்டு வருது. மிச்சம் தான் பர்சனல் கேர்ல இந்த சோப் ஒரு பத்து விழுக்காடு, ஹவுஸ் ஹோல்டு இன்செக்டிசைட் என்று சொல்லக்கூடிய அந்த கொசுவத்தி வெறும் ஐந்து விழுக்காடு தான், மிச்சம் எல்லாம் சேர்த்து ஒரு ஐந்து விழுக்காடு. ஸோ மேஜர் வருமானம் எண்பது விழுக்காடு அந்த துணி துவைக்கக்கூடிய லிக்விட்லேருந்தும் பாத்திரம் வந்து துலக்கக்கூடிய அந்த ஒரு லிக்விடு அந்த சோப்புல இருந்தா வருகிறது. இப்போ இந்த நாலு பிரிவுகளினுடைய வளர்ச்சி எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உண்மையில ஃபேப்ரிக் கேரும் சொல்லப்போனால் ஃபேப்ரிக் கேர் தான் மிக மிக அதிக அளவில் இவங்களுக்கு வளர்ச்சியை கொடுத்துருக்கு.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல முடிந்த அந்த டிசம்பர்ல டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முடிந்த மூன்றாம் காலாண்டு வரைக்கும் அவங்களுடைய வளர்ச்சி ஒன்பது புள்ளி மூணு விழுக்காடு காலாண்டு காலாண்டு. இரண்டு வருட சிஏஜிஆர் பத்து விழுக்காடு, மூன்று வருஷ மூன்று வருட சிஏஜிஆர் அந்த காலாண்டு முடிந்ததில் பதினைந்து விழுக்காடு, நான்கு வருட சிஏஜிஆர் பதினாறு விழுக்காடு. பதினாறு விழுக்காடு அப்படிங்கிறது கிட்டத்தட்ட மூன்றரை நான்கு ஆண்டுகளுக்கு ஒரு முறை இரட்டிக்கக்கூடிய வருமானத்தை கொடுக்கிறது. அந்த அளவுக்கு இவங்களுடைய வளர்ச்சியானது ஒவ்வொரு காலாண்டுக்கும் இந்த துறையில இருந்திருக்கு. அதே நேரத்தில் டிஷ்வாஷ் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அது ஓரளவுக்கு மூணு விழுக்காட்டுலேருந்து ஏழு விழுக்காடு, சராசரியாக ஐந்து விழுக்காடு வரைக்கும் வளரக்கூடிய வாய்ப்போடு இருக்குது. பர்சனல் கேர் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த காலாண்டில் அதாவது சரிவை சந்திச்சிருக்கு. பட் அது வந்து மொத்தமாக, அதாவது இந்த காலாண்டை மட்டும் விட்டு பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ஆண்டாண்டுக்கு பார்க்கும்போது அதுவும் கிட்டத்தட்ட ஃபேப்ரிக் கேர் அளவுக்கு இல்லைனாலும் ஓரளவுக்கு நெருக்கத்தில் வருமான வளர்ச்சியை கொடுத்துருக்கு. முக்கியமாக அவங்க விட்டு தள்ள வேண்டியது இந்த ஹவுஸ் ஹோல்டு இன்செக்டிசைட்ஸ். அதில் இவங்களுக்கு எந்த விதமான வளர்ச்சியும் எந்த ஆண்டு அடிப்படையில் எடுத்து பார்த்தாலும் வரல. ஐந்து ஆண்டுகள், நான்கு ஆண்டுகள், மூன்று ஆண்டுகள் எந்த அடிப்படையில் பார்த்தாலும் இது எப்போவுமே அதனுடைய வளர்ச்சி இல்லாமல் வீழ்ச்சியாக தான் இருந்திருக்கு. ஸோ இவங்க அவங்களுடைய கோர் பிஸ்னஸான ஃபேப்ரிக் கேரை மட்டும் கான்சன்ட்ரேட் பண்ணிக்கிட்டு இந்த பர்சனல் கேர்லையும் நல்லா வளர்ச்சி வரனால அதையும் வந்துட்டு பார்த்தாங்க அப்படின்னு சொன்னாலே நல்ல வளர்ச்சி வரும். இந்த பிஸ்னஸை இவங்க ஆஃப் லோட் பண்ணிட்டு வெளியே வித்துட்டாங்க அப்படின்னு சொன்னால் இவங்களுடைய கான்சன்ட்ரேஷனும் கரெக்டாக இருக்கும், அதற்காக பண்ணக்கூடிய எக்ஸ்பென்ஸும் தேவையில்லாமல் வராது. இவங்களுடைய ஹோல்டிங்ஸ் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் அறுபத்தி ரெண்டு விழுக்காடு ப்ரமோட்டர்ஸ் தான் வச்சிருக்காங்க, பதினாலு புள்ளி ஆறு எட்டு விழுக்காடு எஃப்ஐஐஸும் பதினைந்து புள்ளி ஆறு ஐந்து விழுக்காடு டிஐஸும் வச்சிருக்காங்க. ஸோ இவங்க ரெண்டு பேர் செய்யக்கூடிய எந்த விதமான மாற்றமும் எந்த விதமான முயற்சியும் இந்த நிறுவனத்துக்கு மிகப்பெரிய பாதிப்பாகவும் அதே நேரத்தில் நல்லதாகவும் அமையலாம். இந்த நிறுவனத்துடைய காலாண்டுகளில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஜனவரியில் மேலே போனதுக்கான காரணம், ஜனவரியில் உச்சத்தை தொட்டதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த காலாண்டு காலாண்டு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு முடிந்த காலாண்டுக்கும் டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கும் ஓரளவுக்கு நல்ல வளர்ச்சியை காண்பித்தாங்க. அறுபத்தி ஏழு கோடியிலிருந்து லாபம் தொண்ணூத்தோரு கோடியாக கூடியது, மேலே போச்சு. திரும்ப ஜூனில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அவங்களுடைய வளர்ச்சியானது நூற்றி ரெண்டு கோடியாக இருந்தது. அதனால தான் இந்த இடையில மார்ச்சில் வந்து இறங்கினாலும் ஜூனில் திரும்பவும் மேலே போகும், திரும்ப பங்கு விலையானது மேலே போச்சு. செப்டம்பரில் காலாண்டுக்கு ஆண்டு காலாண்டு, அதாவது இப்போ செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கும் செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கும் பார்த்தோம்னா வளர்ச்சியானது இல்லை அப்படிங்கிறத பார்த்தோன்னா சந்தையில் வந்துட்டு ஏற்கனவே இருக்கக்கூடிய அந்த பேட் சென்டிமெண்ட்டு, கன்சம்ஷன் பேட்டர்ன் குறையுது எல்லாம் சேர்ந்து அதை கீழே இழுத்து விட்டது. டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காலாண்டுலையும் அவங்களுடைய மார்ஜின் கொஞ்சம் சரிஞ்சு, ரொம்ப சரியில்லை, ஓரளவுக்கு சரிந்து எண்பத்தி ஏழு கோடி மட்டுமே லாபம் ஈட்டியிருக்காங்க. இதெல்லாம் காரணம் இது வந்து கீழே வர்றதுக்கு. இவங்களுடைய இன்ட்ரின்சிக் வேல்யூ கால்குலேஷன் பார்த்தோம்னா ஆவரேஜாக இருநூத்தி இருபத்தெட்டு கோடி அப்படிங்கிற மாதிரி எடுத்திருக்கு. நம்ம ஒரு முந்நூறு கோடி வச்சுக்கலாம். நான் பார்த்த அந்த ஆப்ரேட்டிங் மார்ஜின் அவங்களுடைய கேப்பபிலிட்டி எல்லாத்தையும் வச்சு அந்த வகையில் பார்த்தோம்னா நூற்றி எட்டு ரூபாய் நூற்றி இருபத்தி மூணு ரூபாய் அப்படிங்கிற மாதிரி மதிப்பு வருது. அது எந்த வகையிலுமே இப்போ கூடிய முந்நூற்றி நாற்பது ரூபாய்க்கு நெருக்கத்தில் இல்லை. கடன் பெருசாக இல்லை. இதை நம்ம தூக்கினால் கூட நிறுவனத்துடைய மதிப்பு நூற்றி இருபத்தி நாலு ரூபாய் தான் இந்த படி வருது. ஏன்னா அவங்களுடைய வளர்ச்சியை பொறுத்து தான் சந்தையானது விலை கொடுத்துருந்தது, முன்னாடியும் சரி இப்பவும் சரி. நம்ம பஃபட் கால்குலேஷன் பார்க்கலாம். பஃபட் கால்குலேஷன் பார்க்கறது இவங்களுடைய அனாலிசிஸ், இவங்களுடைய குரோத் அனாலிசிஸ் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ஐந்தாண்டு வளர்ச்சி அப்படிங்கிறது கொஞ்சம் எராட்டிக்காக இருந்திருக்கு இந்த இருபதுக்கு அப்புறம். பட் ஓகே, அது வந்துட்டு ஒரு பதினைந்து விழுக்காடு பத்து விழுக்காடு வச்சிங்களேன், அவங்களுடைய சீராக அவங்களால வளர முடியும் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்கிறது மார்க்கெட்டுக்கு.
பட் இந்த காலாண்டுகளில் இல்லை அப்படின்னு சொன்னாலும், இந்த ஆண்டுகள் இல்லைன்னு சொன்னாலும் முன்னாடி ஒரு பத்து விழுக்காடு வரைக்கும் வளர்றதுக்கான வாய்ப்புகள் அவங்களுக்கு இருந்திருக்கு. இப்போ அதை மனசில் வச்சுக்கிட்டு இதை முந்நூற்றம்பதுங்கிறது ரொம்ப அதிகமாக இருக்குது. முந்நூறு கோடி அப்படின்னு வச்சுப்போம். முந்நூறு கோடியிலிருந்து ஏழு விழுக்காடு வளர்க்கும் அப்படின்னு ஆட்டோமேட்டிக்காக எடுத்தால் நூற்றி ஐம்பத்தி ஒன்பது ரூபாய். பத்து விழுக்காடு வளருவாங்கன்னு நினச்சோன்னா நூற்றி எழுபத்தி மூணு ரூபாய். எப்படி பார்த்தாலும் இந்த விலைக்கு நெருக்கத்தில் வரல. இப்போ விற்கக்கூடிய விலையான முந்நூற்றி ஐம்பது கோடி இவங்களோட லாபம் எடுக்க முடியும். அங்கிருந்து கூட பத்து விழுக்காடு இல்லாமல் இருபது விழுக்காடு வளருவாங்கன்னு நினைத்தால்தான் முந்நூறு ரூபாய்ங்கிற நெருக்கத்துக்கே வருது. எந்த வகையில் பார்த்தாலும் சந்தை இப்போ கொடு கொடுக்கக்கூடிய மதிப்பானது அந்த நிறுவனத்துக்கு கொஞ்சம் அதிகமாக தான் தெரியுது. இது எங்களுடைய ஆராய்ச்சி மட்டும்தான், பைசல் ரெக்கமெண்டேஷன் இல்லை. ஏன்னா நாங்கள் வந்து செபி அப்ரூவ்டு இன்வெஸ்ட்மெண்ட் அட்வைசரோ ரிசர்ச் அனலிஸ்ட்டோ இல்லை. அதனால் உங்களுடைய வா பங்குகளை நீங்கள் வாங்குறதுக்கு முன்னாடி நல்லா ஆராய்ச்சி செஞ்சுட்டு வாங்க. எங்களுடைய காணொலி பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டன் கிளிக் பண்ண நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வரும். நன்றி, வணக்கம்.